இந்த ஃபவுண்டேஷன் மூலியமா நாங்கள் கிளாத் பேங்க்ன்ற ஒரு இனிஷியேட்டிவை ஒரு 30 இயர்ஸாக நடத்திட்டு வரோம். இது எங்கள் 31st year, 31வது வருடத்தில் நாங்கள் இந்த இயக்கத்தை முன்ன கொண்டு போகிறோம். இதில் மெயினான மூணு கருத்துக்கள் இருக்குது. மூணு விஷயமான இதில் ஆக்டிவிட்டீஸ் நடக்கின்றது. ஃபர்ஸ்ட் வந்து கஜ்பர் கப்படா, செகண்ட் வந்து new cloth scheme, new school uniform என்ற மூணு வகையில் எங்களோட ஆக்டிவிட்டீஸ் இதில் நடந்து வருகிறது. கஜ்பர் கப்டான்றது பழைய யூஸ் பண்ண ஆடைகளை வீட்டு வீடாக போயிட்டு இல்லை இன்ஸ்டியூட்ஸ் மூலியமாக, கார்பரேட்ஸ் மூலியமாக நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டு, இந்த கலெக்ட் பண்ண கிளாத்ஸை கரெக்டாக வாஷ் பண்ணிட்டு, யூசபிள் எது இருக்குது, நான் யூசபிள் எது இருக்குது, செக்ரிகேஷன் பண்ணி, டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணி, ப்ராப்பராக லாண்ட்ரி பண்ணி, ஒரு லாண்ட்ரோமேட் பண்ணிட்டு, நல்லபடியாக நீட்டான பேக்கிங் பண்ணிட்டு, வேரியஸ் சைஸஸில் செக்ரிகேட் பண்ணிட்டு, அவைகளை வந்து எங்களோட ஆர்சிசி ஸ்மைல் ஸ்டோர் என்ற எங்களோட ஷோரூம், இன்டர்நேஷ்னல் பிராண்டோட ஷோரூம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி 5 ஷோரூம் சிட்டிக்கு வேரியஸ் பார்ட்ஸில் இந்த மாதிரி ஆர்சிசி ஸ்மைல் ஸ்டோர் என்ற ஷோரூம்ஸை வந்து ஓப்பன் பண்ணி வந்துட்டு இருக்கோம்.
டிஸ்இன்ஃபெக்ட் கூட பண்ணிடுவோம். இப்போதைக்கு 5 ஷோரூம் இருக்கு. இந்த வருஷம் இன்னும் 2 ஷோரூம் வரும். டோட்டலா 11 ஷோரூம் இனிஷியலி பண்றதுக்கு ஐடியா இருக்கு.
Yes sir. So Walltax road, Avadi, Nungambakkam,
Nungambakkam,
MC road,
MC road and
water T Nagar
T நகர்ல.
T Nagar. So இந்த 5 ஷோரூம்ஸ் உள்ள யாருக்கு துணி வேணுமோ தேவை இருக்கிறவங்க வந்து அந்த ஷோரூம்குள்ளே போயிட்டு வெறும் 20 ரூபாயில, இன்னைக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஷோரூம் எங்கேயாவது நம்ம ஷாப்பிங் போனோம்னா 20 ரூபாயில வந்து அந்த வாங்குற துணி ஷாப்பிங் பைக்கே 20 ரூபாய் வாங்கிடுறாங்க.
ஷாப்பிங் பை.
அதே 20 ரூபாய்க்கு வந்து நாங்கள் அவங்களுக்கு வேண்டிய துணி வந்து இருக்கிற துணியிலேருந்து சூஸ் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
சார்
அதான்
இந்த 20 ரூபாய் மதிப்பு கூட எதுவும் வச்சிருக்கேன்.
என்னன்னா, அதான் சார் என்னன்னா, இப்போ நீங்க இவ்வளவு நல்லது பண்றீங்க, இவ்வளவு விஷயம் பண்றீங்க, அதே சார் 20 ரூபா.
அதுதான் சொல்றேன். இப்போ நான் வந்து ஃப்ரீயா கொடுத்தேன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து எனக்கு ஃப்ரீயா கொடுத்தா யாரோ தானம் பண்ண போல இருக்கும். அவனுக்கு வந்து
பீச்சே சைலண்ட்.
சைலண்ட் போடணும்ல ரவி, சைலண்ட். சரியான கேள்வினா 20 ரூபாய் வாங்குறது வந்துட்டு யாரோ இலவசமா கொடுக்குறாங்க, அது வாங்கும்போதே அவங்களுக்கு மனசுல இருக்கும், நான் இது என்னோட பணத்தை கொடுத்து வாங்குறேன். அவங்களுக்கு அந்த இது இருக்கணும், என் காசு எனக்கு யாருமே தரல, நான் 20 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன், அதுக்காக தான் அந்த 20 ரூபா.
நுங்கம்பாக்கத்துல ஒரு இதே மாதிரி உங்களை மாதிரியே ஒரு ஜெயில் வச்சிருக்காங்க. அவங்க 20 ருபீஸ் தான் வாங்குறாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து நிறைய கஸ்டமர் உள்ள வந்தா கூட கியூல நிப்பாட்டுறாங்க. சரி ஓகே, நீங்க கியூல வந்து நிறைய பேர் வராங்க நிப்பாட்டுறாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னா தேவையான பொருள் அவங்க தேவையான பொருள் எடுத்து வச்சிருந்தா மற்ற பொருள் தேவையில்லாத பொருள் வைக்கிறாங்களே, அது வந்து சில கருத்துக்கள் இருக்கு. இது கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
இப்போ எல்லா ஆர்கனைசேஷன் இது போல பண்ணும்போது கொஞ்சம் ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஆனால் கியூல இருக்கிறது வந்துட்டு நாங்கள் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் போல பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஒரு 5 பேர் இருக்காங்க. அதே இடத்துல இன்னொரு 10 பேர் உள்ள போனாங்கன்னா என்ன ஆகும்னா கசமுசன்னு இருக்கும்போது அவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. நாங்கள் என்ன சொல்றோம், நீங்க வாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்க, அந்த இடத்துல வாங்கிட்டு ட்ரையல் ரூமோட என்ன சின்ன சின்ன இடம், அந்த இடத்துல ட்ரையல் ரூம் வசதியும் தரும். 15 பேர் போயிட்டு ஆல்ரெடி அங்கே இருந்துட்டு ட்ரையலே பண்ண முடியல, எனக்கு என்ன தேவை இருக்கோ தெரியாம வாங்கிட்டு அதுக்காக ஜென்ரலி இது பண்றது.
இப்போ நீங்க வச்சிருந்தா ட்ரையல் ரூம்ல இருக்காது சார்.
100% எல்லா இதுல ட்ரையல் ரூம் இருக்கு.
5 இருக்குது, 5த்துலேயும் ட்ரையல் ரூம் இருக்குது. அது மாதிரி இருந்தானாக்கா உங்களுக்கு தேவையான துணி ஷர்ட் போடுறீங்கனாக்கா அது கலரு சைஸ் எல்லாம் நீங்கள் போட்டு விரும்புவாங்களா? அதே கூட்டம் இருந்தானாக்கா நீங்கள் எப்படி உங்கள் சைஸ் செக் பண்ணுவீங்க? என்ன பூச்சை இது தண்ணி. ஸோ ஃப்ரீயாக இருந்தானாக்கா அந்த நேரத்துக்கு சார் நான் 3 நாள் வரேன், சரி நீங்கள் வாங்க.
இந்த சேல்ஸ்மேன் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க, சார் இது கூட இந்த கலர் போகும், ஜஸ்ட் ஒரு 20 ரூபா கொடுத்து உனக்கு தேவை இருக்கிறத எடுத்துக்கோ, அப்படி இல்லை.
சரி, இந்த குரூப் வந்திருக்கீங்க சரிங்களா? 31 வருஷம் ஆகுது. இதுக்கப்புறம் என்ன சார் இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ண முடியும்?
இது தொடர்ந்து போயின்னே இருக்கும்.
சார் இன்னும் இது இன்னும் பண்ணது வந்து ஒரு துளி அளவுக்கு இல்லை, இன்னும் பண்ண வேண்டியது கடல் போல் அந்த மாதிரி இருக்கு.
இல்ல இதே தான் போகுமா
ஸோ நிறைய இதுலேயே வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணணும்.
இப்போ கூகுள்
ஏன்னா இப்போ இதில் வந்து நாங்கள் ஆர்சிசி மூலியமா, Rajasthan Cosmo Club Foundation, இந்த கிளாத் பேங்க் மூலியமா 3 வகைகளோட இஷ்யூஸை நம்ம சார்ட் அவுட் பண்ணுறோம். ஒன்று, யூஸ் பண்ண துணிகளை என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாம நிறைய பேர் இப்போ என்ன பண்றது, துணி போட்டாச்சு, யூஸ் பண்ணியாச்சு. இப்போ இருக்கிற மெட்டீரியலிசம்ல எல்லாம் அவங்க அவங்க துணி அப்பப்போ மாத்திட்டே இருக்காங்க. ஸோ அந்த துணியை என்ன பண்றது, எங்க போடுறது? ஸோ அவங்க பிரச்சனையை தீர்க்கிறோம், அந்த அவங்க துணியை நம்ம எடுத்துன்னு வரோம். செகண்ட் வந்து இது வந்து கார்பரேஷன் போச்சுன்னா டம்ப் யார்டுக்கு போயிட்டு எல்லா டம்ப் யார்ட்ஸும் எப்படி ஃபுல்லாக இருக்கு, கார்பேஜ் ஒரு பொல்யூஷன் பெரிய ப்ராப்ளமா இருக்கு. ஸோ உலகத்திலேயே வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் பொல்யூட்டட் வந்து யூஸ் கிளாத்ஸ் தான். ஸோ அந்த யூஸ் கிளாத்ஸை நாங்கள் எடுத்து வேஸ்ட் பண்ணாம அது ஒரு ரீயூஸ்ல போடுறோம், சஸ்டைனபிலிட்டின்ற கான்செப்டுக்கு கொண்டு வரோம். தேர்ட் வந்து தேவைகள், யாருக்கு என்ன தேவை இருக்கோ அவங்களுக்கு வந்து அந்த துணியை வந்து நல்லபடியா நல்ல முறையா ஒரு இவ்வளோ டீசெண்டாக ஒரு நல்லா பேக் பண்ணி டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணி ஒரு ஷோரூம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து அவங்க வந்து ஒரு உரிமையோட அந்த துணிகளை போயிட்டு வாங்கிட்டு அதை யூஸ் பண்ற அளவுக்கு அதை பேக் பண்ணிட்டு கொண்டு வரோம். ஸோ இந்த 3 வகைகள், ஸோ தேவை இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது, தேவையில்லாத எடுக்கிறது, அது மட்டும் இல்லாம ஒரு பொல்யூஷன்ற ஒரு பெரிய சஸ்டைனபிலிட்டி கான்செப்ட் கொண்டு வர்றது தான் எங்களோட இயக்கத்தோட இது.
இது வந்துட்டு ஒன்லி பழைய துணி இல்லை. இப்போ இன்னைக்கு எல்லோருக்கும் ஃபர்ஸ்ட் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஸோ இது வந்து கஜ்பர் கப்படா முடிஞ்சிட்டு அடுத்த ஸ்கீம்ஸ் வந்து new cloth scheme and new school uniform.
தமிழ் நியூ இயர் டே. ஆமா, இது கஜ்பர் கப்படா. இது New cloth ஸ்கீம்ல வந்துட்டு இப்போ புது வருஷ பருப்பு இருக்கு, தீபாவளி இருக்கு, பொங்கல் இருக்கு. அது போல இடத்துலலாம் வந்துட்டு எல்லாருக்குமே போயிட்டு அவங்க எங்களுக்கு அப்ளிகேஷன் வரும், சார் எங்களுக்கு வந்துட்டு வேஷ்டி வேணும், தோத்தி வேணும், சாரி வேணும், நைட்டி வேணும். அவங்களுக்கு இது போல மோர் தென் 5000 பீப்புள், ஒரு 5000 பேருக்கு வந்துட்டு புது துணி எடுத்து தரோம். அதுல அந்த பழைய துணி அந்த கான்செப்டே இல்லை. இன்னைக்கு இருக்கிறதுல வந்துட்டு 31 டிஃப்ரெண்டான organisation, leprosy homes, old orphanage homes, அது போல அவங்கள கூப்பிட்டுட்டு இது கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்துட்டு புது துணி. சரி கேட்டுங்க.
சார்? நிறைய ஆர்கனைசேஷன் வந்து எல்லாமே வந்து சிட்டியை பேஸ் பண்ணியே பண்றீங்க தவிர ஆனா வந்து நிறைய ஊர்ல வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்கு, சரிங்களா? நீங்களா வந்து ஒரு கிராமத்தை தத்தெல்லாம் இருக்க மாட்டீங்களா, ஏன்?
அப்படி இல்லை. இப்போ இன்னைக்கே பார்த்தீங்கன்னா மதுராந்தகம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் சைட்ல இருந்து இந்த பாம்பு பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கம்யூனிட்டி அவங்களாம் வந்திருக்காங்க. ஸோ சிட்டியில் எனக்கு 100% தெரியும், யாருமே ஈஸியாக வருவாங்க, சிட்டியில் வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க, அவங்க ஈஸி இல்லை. அப்படி இல்லை, நாங்கள் போகாத எங்க அன்ரீச்சபிள் இடத்துல யாரும் எங்கே போக மாட்டேங்கிறாங்க, அது போல இடத்துல கரெக்டான இடத்துக்கு சேரணும். அதில் தான் எங்கள் கான்சன்ட்ரேஷனே மெயின்.
அதே மாதிரி தெரிஞ்சு வச்சா எங்க நாலேஜ்ல வந்தா யார் சொல்லி இருந்தானாக்கா எங்க சீன்ல இருந்து டீம்ல ஒரு 4 பேர் போயிட்டு விசாரிச்சு பார்த்துட்டு வரோம்.
இது பார்க்குறவங்களும் எல்லாருக்கும் நாங்கள் சொல்றோம், யாருக்குமே எதுவுமே தேவை இருந்ததுன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு கிராமம் ஏதாவது அப்படி இருந்ததுன்னா ப்ளீஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Will be more than happy அதை இது பண்றது.
லாஸ்ட் இயர் ஆப்பிரிக்கால நடந்த அங்க ஃப்ளட்ஸுக்காகவே இங்கேருந்து நாங்கள் துணி வந்து அனுப்பிச்சிட்டு அவங்க எம்பசியில் கொடுத்து அவங்க அங்கே அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிட்டிலையும் எப்பாவது ஃப்ளட்ஸ் இருக்கும்போது இல்லை எங்கேயாவது இப்போ கெலாமிட்டி குஜராத்ல எர்த்குவேக் நடக்குதோ இல்லை வெஸ்ட் பெங்கால் ஏதோ அந்த மாதிரி கெலாமிட்டி வரும்போது அவங்க வந்து ஏதோ ஒரு தொடர்புல எங்ககிட்ட காண்டாக்ட் பண்றாங்க. நாங்கள் அவங்களுக்கும் இங்கேருந்து துணி அனுப்பி வைக்கிறோம். So it is not sir.
எங்களது ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் டி நகர் நுங்கம்பாக்கம் நூர் வீராசாமி ஸ்ட்ரீட்ல இருக்குது. எங்க நம்பர்
99622 99622.
99622 99622. அந்த கான்டாக்ட் நம்பர்
So இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிட்டு எங்ககிட்ட யூஸ்டு கிளாத்ஸ் இருக்கு. நாங்கள் இப்போ மெயினாக எங்களுக்கு ரீச் என்ன ஆகணும்னா கஜ்பர் கப்டான்ற இதுல துணி பழைய துணிகள் கலெக்ட் பண்றோம் இல்லைங்களா, அதோட எங்களுக்கு லிமிடேஷன் இருக்கு. இப்போ போன வருஷத்துல நாங்க வந்து சுமார் ஒரு 3 லட்சம் துணிகள் கலெக்ட் பண்ணினோம். அதுல ஒரு 2 லட்சம் துணிகள் தான் யூஸ் பண்ற மாதிரி இருந்து 1 லேக் துணி வேஸ்டா போச்சு. பட் இந்த இப்போ 2 லட்சம் துணிகள் வந்து இந்த ஸ்மைல் ஸ்டோர்ல வச்சா கூட சார் சொல்ற மாதிரி அந்த சைசஸ் எல்லாம் பத்த மாட்டேங்குது. ஸோ கஜ்பர் கப்டான்ற துணிக்கு இன்னும் நிறைய ரீச் ஆகணும். நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுட்டு அவங்க எல்லாம் எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு எங்ககிட்ட இந்த மாதிரி யூஸ் க்ளோஸ் இருக்குன்னு அவங்க எங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா அவங்க இதை வந்து நல்ல முறையால மறுபடியும் ப்ராசஸ் பண்ணிட்டு தேவைகளுக்கு, ஏன்னா இது வந்து நம்மளா போயிட்டு செலக்ட் பண்ணி வாங்குறது கிடையாது. வர்றதுல வந்து நாங்க அதை வந்து வேரியஸ் சைசஸ்ல அடக்கி வைக்கிறோம். ஸோ இன்னைக்கு எனக்கு வந்து ஒரு எக்ஸல் சைஸ் தேவை இருக்கு, நான் அந்த கடைக்கு போறேன். பட் யாராவது எக்ஸல் சைஸ் கொடுத்தவங்க எங்க கிட்ட கொடுத்தாதான் நாங்க அங்கே அடக்கி வைக்க முடியும். ஸோ ஒரு சில நேரத்துல இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நடக்கின்றது. ஸோ இந்த கஜ்பர் கப்டா யூஸ்டு கிளாத்ஸ் அப்படின்ற அந்த அந்த கலெக்ஷன் டிரைவை வந்து அதை எப்படி இன்னும் விஸ்தாரணமா இன்னும் நிறைய பேருக்கு தெரிஞ்சு நிறைய பேர் எங்களை காண்டாக்ட் பண்ணி அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இந்த ப்ராசஸை வந்து இன்னும் நல்லபடியா இன்னொரு நல்ல முறையில அதை செயல்படுத்தலாம்.
எங்கள் சொல்லுவார் லைக் பெரிய பெரிய பேங்க்ஸ் இருக்குது, எம்என்சி கம்பெனி இருக்குது, அம்பத்தூர்ல IT company இருக்குது, டைடல் பார்க் இருக்குது, எல்லாமே எம்என்சி போடுற ஸ்டாஃப்ஸ். அவங்களுக்கு எவ்ரி சீசன் அவங்க மாற்றினே இருக்காங்க. அது துணி இங்கே போடணும் தெரியாது. இப்போ நியூஸ் பேப்பர் விற்கிறதுக்கு காயிலம் கடை இருக்குது. ஆனால் பழைய துணி நீ எங்களுக்கு கொடுத்து விட்டா நாங்கள் மக்களுக்கு சேவை பண்ண முடியும், தேவையான ஆளுக்கு நாங்கள் கொடுக்க முடியும். இது ரெண்டாயிடுச்சு. மூணாவது எங்களுக்கு இருக்குது நியூ ஸ்கூல் யூனிஃபார்ம்.
அதுவும் வருஷம் வருஷம் இந்த இந்த ஸ்கூல் பார்த்துட்டு எங்களுக்கு வர லிஸ்ட் பிரகாரம் எல்லாம் அவங்களுக்கு அவங்க சைஸ் பிரகாரம் துணி கொடுக்குறோம். அவங்களுக்கு அதுவும் சேவை பண்ணுறோம். ஸோ உங்கள் நாலேஜில் இந்த மூணு சேவையில நாங்கள் பண்ணுறது உங்கள் நாலேஜில் ஏதாவது உங்கள் சைட்லேருந்து வந்துவிட்டா எங்களுக்கு ரொம்ப பெரிய பெரியவா உதவியாக இருக்கும்.
அண்ட் இந்த நியூ கிளாத் ஸ்கீம்ல வந்து இந்த கஜ்பர் கப்லான்ற கலெக்ஷன் டிரைவ்ல இப்போ நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறது வந்து இப்போ எங்களுக்கு இந்த வருஷம் வந்து Ford company, Barclays company, Deutsche Bank, அமேசான்லயும் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். ஸோ அவங்க எம்ப்ளாயிஸ் எல்லாம் இப்போ பல இடத்துல போயிட்டு இப்போ ஒரு ஒரு துணி கலெக்ட் பண்ணினாலும் அதுக்கு ஒரு காஸ்ட் உண்டு. இப்போ நம்ம பொதுவாக என்ன நினைக்கிறோம், இது ஒரு துணி ஃப்ரீயா வந்திருக்கு எங்களுக்கு எடுத்து 20 ரூபான்னு விற்கிறாங்கப்பா அப்படின்றது கிடையாது.
டிரான்ஸ்போர்ட் போகணும்,
இந்த துணி வந்து அவங்க அவங்க சென்டர்ல போயிட்டு கலெக்ட் பண்ணிட்டு அதை ஒரு ஒரு துணியை வாஷ் பண்ணி கொண்டு வரதுக்கு எங்களுக்கு ஹோம்ல எங்களுக்கு காஸ்டே அது வந்து ஆல்மோஸ்ட் 30 ருபீஸ் ஆயிடுது. அந்த ஏன்னா எவ்ரி திங் காஸ்ட் மணி. அங்க போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வர்றது, அதுக்குள்ளார லேண்ட்ரோ கிளீனிங் பண்ணி ஸோ மினிமம் எங்களுக்கு காஸ்டே 27-30 ருபீஸ் வந்துடுது.
கிளீனிங் பண்ணிட்டு அயன் பண்ணிட்டு கொடுக்குறோம்.
பட் இருந்தாலும் இதெல்லாம் பழைய கார்பரேட்ஸ் அவங்க வந்து அவங்க ஒரே இடத்துல பார்க்லேஸ் பேங்கோட எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த மாதிரி போன வருஷம் எங்களுக்கு பூனேல கூப்பிட்டு அவங்க ஒரு டைப்ல வந்து இப்போ என்டையர் பேங்க்ஸோட எம்ப்ளாயிஸ் வந்து பல ஆயிரம் துணி கலெக்ட் பண்ணி எங்கிட்ட கொடுத்தாங்க. இதே மாதிரி கிரேட்டர் கார்பரேஷன் ஆஃப் சென்னை வந்து எங்களை வந்து சஸ்டைனபிலிட்டி பார்ட்னர் அப்படின்ற ஒரு முகாம்ல எங்களை சர்டிஃபைட் பண்ணிட்டு நாங்கள் அஃபிஷியலா கிரேட்டர் கார்பரேஷன் ஆஃப் சென்னையோட sustainability partner for reused clothes அப்படின்ற ஒரு இதுல வந்து எங்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கி we are thankful to GCC for giving us this opportunity. So நாங்கள் அவங்களோட டைப் பண்ணிட்டு ஸோ லாஸ்ட் இயர் கார்பரேஷனே வந்து இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் டிரைவ் நடத்திட்டு வந்தாங்க. இந்த கலெக்ஷன் டிரைவ்ல அவங்க துணி கலெக்ட் பண்ணி எங்ககிட்ட கொடுத்தாங்க. அது வந்து நாங்கள் மறுபடியும் இதே ப்ராசஸ்ல நீட் பண்ண க்ளீன் பண்ணிட்டு இந்த முகாமை இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம்.
Thank you, thank you.
Thank you.
Yes, thank you sir.
Happy.
புத்தாண்டு வாழ்த்துக்கள். ராஜஸ்தான் ராயல் கிளப் ரொம்ப நல்ல ஸ்கீம். இல்லாதவங்களுக்கு புத்தாடைகள் மற்றும் உணவுகள் நிறைய டொனேட்டர்ஸ் வச்சு அவங்க இவ்வளவு ஹெல்ப் பண்றாங்க இப்பதான் தெரியும். ஏன்னா அவங்க டைட்டிலே வந்து ஸ்ப்ரெட் த ஸ்மைல்னு வச்சிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். எல்லாரும் புத்தாண்டு இந்த சிறப்பாக நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள். நன்றி.